கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோவிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகி போகிறேன், எந்த மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோவிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகி போகிறேன், எந்த மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். என் இனிய உறவுகளே, நாம் இன்று 1/10/24 இருக்கிறோம். நாம் இறைவனுக்கு முதல் நன்றி செலுத்துவோம். இறைவன் இந்த வருடத்தின் 10ஆம் மாதத்தில் நம்மை ஒவ்வொரு நாளும் எந்த விடியலை காண செய்தமைக்காக இறைவனுக்கும் நன்றி செலுத்துவோம். தூய ஆவியின் துணையோடும் அன்னை மரியின் பரிந்துரையோடும் நாம் தினம் தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கிற சங்கீத தொடர்ச்சி 45, 7, 8, 9, நீதிமொழிகள் 23, 1, 2, 3. நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கும் இன்றைய வாசகம் யோபு 3, 1, 3, 13, 17, 20, 23. இன்றைய தூய நற்செய்தி லூக்காஸ் 9, 51, 56. நாம் இன்று யோபை பற்றி நாம் பார்த்தபொழுது யோபு தான் பிறந்த நாளை பழிக்க தொடங்குகிறார். தொடங்கி, நான் வெறுமனே கிடந்து துயல் கொண்டிருப்பேன், பாழானவைகளை தமக்கு கட்டிக்கொண்ட மாநிலத்து மன்னர்களோடும் அமைச்சர்களோடும் அல்லது பொன்னை மிகுதியிருக்க கொண்டு வெள்ளியால் தங்கள் இல்லங்களை நிரப்பின உயிர்குடி மக்களோடும் நான் உறங்கி இருந்திருப்பேன். நாம் மற்றவர்களை குறை கூற விரும்புகிறோம். யோபு தான் அனுபவித்த துயரங்களை சிந்தித்து குப்பை மேட்டில் அமர்ந்தவராக கலங்குகிறார். எல்லாம் முடிந்து விட்டதாக புலம்புகிறார். யோபு ஏன் இந்த நிலைக்கு ஆளானார் என்பதை கடவுள் உண்மையாக அறிவார். கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். கடவுள் அனுப்பிய சாத்தான் அறிவான். ஆனால் யோபுக்கோ அது புரியாத புதிராக உள்ளது. ஆம், நம்மை படைத்த அழைத்த கடவுள் நம்மை அறிவார். நாம் கண்முன் மட்டும் இருப்பதை பார்க்கும்போது நாமும் யோபு போல் இயேசுவின் சீடர்களைப் போல குறுகிய பார்வை கொண்டிருப்போம். பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண்பது என்பது எளிதல்ல. வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதும் இல்லை. விடியலை நோக்கி நம்பிக்கையோடு பயணிப்பதே மிக சிறந்தது. என்னை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு பெரும்பாலும் நாம் அனைவருக்கும் இருக்கிறது. உறவினர் வீட்டில், பொது இடங்களில், திருவிழாக்களில், கூட்டங்களில், நம்மை யாராவது கண்டு கொள்ளவில்லை என்றால் நமக்கு கோபம் வருகிறது. சில நேரங்களில் இந்த கோபத்தை நாம் வெளிப்படுத்தி விடுகிறோம். சில நேரங்களில் இந்த கோபத்தை நாம் வெளிப்படுத்தாமல் அடக்கிக் கொள்கிறோம். இது ஏன்? இன்று நாம் வானிலிருந்து ரோஜா மலர்களை அள்ளித் தெறிக்கும் சின்ன சின்ன ராணி குழந்தை தெரசாவின் திருநாளை கொண்டாடுகிறோம். தன் அடையாளத்தை வெளித்தேடாமல் உள்ளமே வெளித்தேடாத உள்ளமே குழந்தை உள்ளம். அந்த உள்ளம் எளிதில் இறைவனின் குரல் கேட்கும், இறைவனின் விருப்பத்தை கண்டு கொள்ளும். உயிருள்ள கடவுள் உணர்ச்சி உள்ளவர், ஆனால் உணர்ச்சி வசப்படுபவர் அல்ல. நித்திய காலமாக நிதானித்து சிந்தித்து செயல்புரிபவர். நாமும் இரக்க சுபாவத்தோடு மன்னிக்கும் மனப்பாங்குடனும் உணர்ச்சி வசப்படாமலும் செயல் புரிந்து உலகின் அன்பையும் சமாதானத்தையும் நிலைநாட்டுவோம். சிறுமலர் குழந்தை தெரசாவை போல குழந்தை உள்ளம் உள்ளவர்களாக வாழ முயற்சி செய்வோம். வானிலிருந்து ரோஜா வந்தது போல நமக்கும் ஆசீர் இரக்க மழையாக பொழியும். குழந்தை தெரசா கார்மேல் சபையில் துறவியாக வாழ்ந்திருந்தவர். துன்பத்திலும் இன்பத்தை கண்டவர். இயேசுவின் முகத்தில் சிலுவையை நோக்கி என்றும் சந்தோஷமாக மகிழ்ச்சியில் வாழ்ந்தவர். தன் துன்பத்தை ஒரு நாளும் துன்பமாக நினையாதவர். 1800இல் வாழ்ந்த புனிதை அதிகமாக நாம் கேட்டிருப்போம். லிட்டில் ஃப்ளவர் என்ற பெயரில் அன்னை தெரசாவின் பாதுகாவலியாக இருந்தவர். இவர் கார்மேல் சபையில் 24 வயதில் மூடப்பட்ட ஒரு அறையில் வாழ்ந்த புனிதை. இவர் ஸ்டோரி ஆஃப் சோல் என்ற புத்தகத்தை எழுதினார். இவர் எழுதிய புத்தகம் இவருடைய சுப்பீரியர் இவர் இறந்த பிறகு வெளியிட்டார். 4 சுவற்றில் வாழ்ந்த புனிதை. வாழ்க்கையில் வெற்றி பெற நமக்கு தெளிவான இலக்கு இருக்க வேண்டும். அதை அடைவதில் நாம் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இதுதான் நம்மை இயக்குகிறது, நம்மை தூண்டுகிறது மற்றும் வாழ்க்கையின் துன்பங்களை சமாளிக்க உதவுகிறது. இயேசு தம்முடைய பணியை தொடங்கிய காலத்திலிருந்தே அவர் தனது இலக்கினை தெளிவாக அறிந்திருந்தார். அதனால்தான் இன்றைய நற்செய்தியில் அவர் எருசலேம் நோக்கி செல்ல தீர்மானித்த பிறகு சமாரியர்களின் நிராகரிப்பு மற்றும் அவரது சீடர்களின் எதிர்ப்பு போன்றவை எதுவும் அவரை திசை திருப்ப முடியவில்லை. குழந்தை இயேசுவின் புனித தெரசாவும் அவ்வாறே செய்தார். அவரது அழைப்பு அன்பு என்று அவர் உரைத்த தருணத்திலிருந்து அவரது உடல்நலக் குறைவோ மற்றும் துன்பங்களோ அவரை தடுத்து நிறுத்தவில்லை. மாறாக அவை அனைத்துமே அன்பு பணி செய்ய மிக சிறந்த கருவிகளாயின. கடவுளே, சரியான முடிவுகளையும் செயல்களையும் நோக்கி எங்களை வழிநடத்தி அவற்றை பின்பற்ற நீர் எங்களோடு இருந்தருளும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.